Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வெயிட்டை குறைச்சி நம்மளை அழகாக காட்டக்கூடிய ஒரு சிம்பிளான, அதுவும் எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னடா இது மஞ்சள் கலரில் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இது ஆட் பண்ண பொருள் அப்படி. ஸோ அது என்ன பொருள், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதை வச்சு தான் ஒரு weight loss drink prepare பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி இந்த மாதிரியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் வாரத்தில் நாலு நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் மூணு கிலோ எடை குறைஞ்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வெந்தயம் வந்து நம்ம உடல் சூட்டெல்லாம் தணிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே நீக்கிரும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான முறையிலும் பண்ணவும் முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.